வணக்கம். இன்றைக்கு நம்முடைய ஒப்பற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நகர்ப்புற மக்கள் தூய்மை இயக்கமான எனது குப்பை எனது பொறுப்பு திட்டத்தினுடைய 35-வது மாதம் 69-ஆம் நாள் நிகழ்வாக குப்பைகளை மேலும் மேலும் சேர்த்து மேலும் இந்த நகரை குப்பை தொட்டியினுடைய ஆதிக்கத்துக்கு உட்படுத்தாமல் குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பிரித்து வாங்கி மக்கக்கூடிய குப்பைகளை மறுசுழற்சி செய்து மாநகராட்சியினுடைய நுண்ணுயிர் உரம் தயாரிக்கக்கூடிய கூடங்களிலே வைத்து அவற்றை உரமாக்கி நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு கொடுக்கும் திட்டமாகவும், மக்காத குப்பைகளை வேறு விதமாக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய வகையில செயல்படுத்தவும், மொத்தத்தில் குப்பைகள் எங்கும் சேராத அளவிற்கு எங்கும் இருக்காத அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு திட்டத்தை ஒரு முன்னோட்டமாக முதல் கட்டமாக சேலம் மாநகராட்சியினுடைய 34-வது கோட்டத்திலே சாக்கடை நீர்களை தேங்க விடாமல் அவற்றை உடனுக்குடன் சுத்தம் செய்கின்றோம். மழை நீரை தேங்க விடாமல் மக்கள் அறியாமையின் காரணமாக அவர்கள் வீட்டு மாடியிலே உரலிலோ தேங்காய் மூடியிலோ இருந்தால் கூட அவற்றை நம்முடைய முன்கள பணியாளர்கள் ஆய்வு செய்து அவற்றை அகற்றி விடுகின்றார்கள். தொடர்ந்து கொசு ஒழிப்பு மருந்துகளை சுழற்சி முறையில் நாம் தெளித்து வருகின்றோம். இப்படிப்பட்ட தீவிர முயற்சியின் காரணமாக இன்றைக்கு கொசுவால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் காய்ச்சல் போன்ற வியாதிகள் இங்கு வராத நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதற்கு அடுத்த பட்டமாக மிகவும் சுகாதாரமான ஒரு ஆரோக்கியமான ஒரு மாநகரத்தை ஒரு கோட்டத்தை உருவாக்கும் பணியிலே இன்று முதல் நம்முடைய 34-வது கோட்டத்திலே சுகாதார பணியாளர்களோடு இணைந்து முன்கள பணியாளர்கள் வீடுதோறும் சென்று மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று வீடுகளிலே குப்பைகளை பிரித்து தாருங்கள் என்கின்ற வேண்டுகோள் பிரச்சாரம் விடுக்கும் பணியினை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இப்பொழுது தீவிர தூய்மை பணியை துவக்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.